இது பேர் தொட்டா சினுங்கி. இப்படி தொ தொட்டா அப்படி சுருங்கி போயிடும் இலை. இது வந்து தொட்டா சினுங்கி, தொட்டா சுருங்கி வந்து நட்டு இருக்கோம் நாங்கள் தோட்டத்தில். இது வந்து தனியாக தொட்டியில் வளர்த்துட்டு வரேன். இது மந்திரம் சொல்லி பறித்து தொட்டியில் வச்சுருக்கோம். அதனால் இப்போ இன்னும் இரண்டு மூன்று நாளில் வந்து மலரும். செடி இப்போ வந்து சுருங்கி இருக்குது. இது வந்து தொட்டா சினுங்கி, தொட்டா சுருங்கின்னு சொல்லுவாங்க. அதனுடைய இலைகளை பறித்து அலசி அது காய வச்சுருக்கேன். நிழலில் காய வச்சு இது வைத்தியத்துக்கு உபயோகிக்கும் முறையை நான் சொல்லுவேன். இது வந்து பூ, இது கலராக இருக்கும். இந்த செடி வந்து பச்சைன்னு கலராக இருக்கும். அந்த பூ வந்து காய்ந்த நிலையில் இருக்கிறதால அதனுடைய இது இல்லை. அதுக்கப்புறம் அந்த மலரை காண்பிக்கிறேன். நிழலில் உணர்த்தி காய வச்சதால் இந்த மூலிகை வந்து எது எதுக்கு தேவைப்படுகிறது, எது எதுக்கு பயன்படுகிறது என்பதை விளக்கமுடன் நான் அறிவிப்பு செய்கிறேன். இலைகள், பூக்கள். இந்த பூக்கள் இந்த வெளுமையாக ரோஸ் நிறமாகவும் இருக்கும்.